பார்ப்போம்மா, 10 நாள் பார்ப்போம்.
சரிங்க மேடம்.
எப்படி இருக்கா சொல்ல எனக்கு கூப்பிடுங்க.
சரிங்க மேடம்.
நம்பர் இருக்குல்ல?
ஆ இருக்குது மேடம்.
பசங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க.
மேலே படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க, பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க.
சரியா? ஒரு விஷயந்தாங்க எனக்கு சொல்ல முடியும். காசு கொடுத்து உடம்பு கெடுத்துக்காதீங்க, குடும்பத்தை அழிச்சுக்காதீங்க. எதுக்கு அழுவுறீங்க? என்னாச்சு கண்ணன்? சொல்லுங்க, என்ன வருத்தம், என்ன பிரச்சனை சொல்லுங்க.
போகிறோம் மேடம்.
சொல்லுங்க, எதுக்கு அழுவுறீங்க சொல்லுங்க. இவ்வளோ நேரம் நல்லா தெம்பா இருந்தீங்க. 10 நாள் ஒழுங்கா இருங்க, அப்புறம் சென்டருக்கெல்லாம் போக வேண்டாம். சரியா? ஆ ஓகேயா? இது பாருங்க, ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இங்கே பாருங்க, புரியுறதுங்களா? ஒரு நாளைக்கு பாசமாக பேசியிருக்கீங்களா அந்த பசங்கள்கிட்ட?
இல்லை மேடம்,
இத்தினூண்டு பாசத்தை கொடுத்து பாருங்க, உங்க பசங்க உங்களை எப்படி பார்ப்பாங்க பாருங்க.
போகிறோம் பேஜாராக
3 பசங்களும் படிக்கிற பசங்க தான்.
உங்க அம்மா உங்க அக்கா பார்ப்பாங்களா?
நான் பார்க்குறாங்க அவங்க தான் அக்கா தங்கச்சிங்க.
அவங்க தான் பார்க்குறாங்க.
அவங்க வீட்டில் தான். எங்கள் வீட்டில் ஒரு வேளை கூட சாப்பிட மாட்டாங்க. இது கையால் சாப்பிடவே மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வரவே மாட்டாங்க. இது இருந்தாலும் வீட்டுக்கு அதான் அவங்க தான் பார்க்குறாங்க.
அக்கா தங்கச்சிங்க பார்ப்பாங்க. அப்போ அம்மா பெத்து போட்டு ஆம்பளை பிள்ளை பார்த்துக்கிறானா பொம்பளை பிள்ளைங்க பார்த்துக்கிறாங்க?
அவங்க இல்லை என் வீட்டுக்கு இதால் வரமாட்டாங்க. இது வாய் சும்மா இருக்கு பாருங்கள். இங்கே இப்போயே எப்படி பேசுதுன்னா அப்போ ரொம்ப வெறுப்பாக இல்லை.
நீங்க மட்டும் பார்த்துக்கிறீங்களா? நீங்க மட்டும் பார்த்துக்கிறீங்களா? நீங்க எத்தனை வாட்டி போய் பார்த்துருக்கீங்க அம்மாவை?
எங்கள் தெருவில் தானே, மூணாவது வீட்டில் தானே இருக்கிறாங்க. ஒரே தெரு தான்.
போறதுண்டா?
ஆ போவாங்க அங்கே தான். நான் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருப்பாங்க எப்பவுமே. எங்கள் அக்கா வீட்டு இவங்க குழம்பு வைக்கலாம், எங்கள் அக்கா வீட்டில் தான் குழம்பு வாங்கிட்டு அங்கேயே தான் இருப்பாங்க.
இல்லை, அம்மாவை. அம்மா அம்மா
எங்கள் அக்கா வீட்லேயே தான்.
வாடகை வீட்டில் இருக்காங்க சொன்னீங்க.
வாடகை அவங்க தனியாக
வாடகை வீட்டில் தனியாக அங்கே நைட்டில் போய் படுத்துப்பாங்க மேடம். பொண்ணு வீட்டில் எதிரிலே இருக்கிறாங்க.
இங்கே சும்மா சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டு சாப்பிட்டு
இங்கே வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு வாடகை வீட்டில் அங்கே போய் படுத்துப்பாங்க நைட்டில்.
பேசாமல் இவங்க சொல்கிற மாதிரி ஜெயிலுக்கே போயிடலாம் நான் நினைக்கிறேன்.
நல்ல விஷயம்.
அப்போ அங்கேயே இருக்கு.
ஆ
அப்பயாச்சும் திருந்தணும்ல.
கொஞ்ச நாளைக்கு குடிக்காம நல்லா உடம்பு தேத்துக்கலாம்.
அடுத்தது இல்லை, இது மாதிரிலாம் பண்ணால் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
இல்லை கண்ணன், அவங்களுக்கு மரியாதையே இல்லையா?
இந்த மாதிரிலாம் பண்ண
அவங்கள கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. நீங்க எவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க அந்த பொண்ணை, எவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கீங்க.
கொடுமை யாரும் இப்போ அவங்க எங்கள் ஊரில் அனுப்பிச்சு கேட்டு பாருங்கள், யாரை வேணாலும் அவங்க அப்போ கேளுங்க. யாருன்னா என்ன நான் கேளுங்க.
சரி, கேளுங்க மேடம், நீங்களே கேளுங்க.
அப்புறம் ஒரு எங்கள் அக்காவே ஒரு அந்த தெருவில் வேலைக்கு போகாத ஒரே ஆள் ஒரு ஆள் தான்.